புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த பெண்மணி. புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த 1 லட்சம் ரூபாய் காசோலை வழங்கிய மகன்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த வடுகபாளையம் புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் காஞ்சனா. இவர் கடந்த சில வருடங்களாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று 70 வயதான காஞ்சனா உடல் நலக்குறைவால் மரணம் அடைந்தார். இந்த நிலையில் இவர் துக்க நிகழ்ச்சியில் புற்றுநோயால் பாதிக்கப்படுபவர்களுக்கு ஏதேனும் உதவி செய்ய வேண்டும் என்ற முனைப்புடன் அவரது இரண்டு மகன்களான கார்த்திகேயன், செந்தில் ஆகியோர் புற்றுநோய் விழிப்புணர்வுக்காக palladam Lions Club Prabhuram மற்றும் முன்னாள் கவர்னர் டாக்டர் பழனிசாமியிடம் 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினர். இதுகுறித்து லயன்ஸ் கிளப் முன்னாள் கவர்னர் பழனிசாமி கூறுகையில், இந்தியாவிலேயே முதன் முறையாக லயன்ஸ் கிளப் சார்பில் மேமோ பார் மாம் என்ற வாகனத்தை துவங்க உள்ளதாகவும், இந்த திட்டம் 1,50,00,000 மதிப்பில் தொடங்க உள்ளதால் இதற்காக தேவைப்படும் பணத்தை தாங்கள் திரட்டி வருவதாகவும், இந்த நிலையில் தற்போது புற்றுநோயால் உயிரிழந்த தனது தாயின் துக்க நிகழ்வை அனுசரிக்கும் வகையில் அவரது இரண்டு மகன்களும் இந்த திட்டத்திற்காக 1 லட்சம் ரூபாய் காசோலை வழங்கியது மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சி முடிவில் அவருக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தாயின் துக்க நிகழ்வின் போது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் 1 லட்சம் ரூபாய்க்கான அவரது மகன்கள் வழங்கியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வணக்கம். வடுகபாளையம் பேக்கிங் நாயக்கர் என்றுதான் எல்லோருமே அனைத்து சமூகத்தினருமே அவரை அன்போடும் பாசத்தோடும் அழைக்கக்கூடிய பேக்கிங் மாமா அவர்களுடைய துணைவியார் வடுகபாளையம் பகுதி சார்பாகவும் வடுகபாளையம் சின்னூர் பகுதி சார்பாகவும் வடுகபாளையம் காசோலையை மாவட்ட ஆளுநர் பழனிசாமி அவர்களிடத்தில் முன்னாள் ஆளுநர் திரு பழனிசாமி அவர்கள் வசம் இந்த 1 லட்சம் ரூபாய்க்கான வாங்க.
ஏனென்றால் இது போன்ற நிகழ்ச்சிகளிலே சாதாரணமாக நாம் அனைவருமே இந்த துக்ககரமான நிகழ்ச்சியில கலந்து கொண்டு கலந்து சென்று விடுவோம். ஆனால் இது போன்ற ஒரு உதவியை செய்ய வேண்டும்.
அவர்கள் ஈகை அறக்கட்டளையின் முதன்மை நிர்வாகியும் ஆவார். அவர்களது தாயார் இன்று நம்மிடையே இல்லாமல் இருந்தாலும் இன்று அவர்கள் செய்திருக்கின்ற செயல் வியத்தகு.